வணக்கம் மக்களே, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம love advice from the great Duke of Hell மான்கோவோட episode 18 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கான வீடியோக்குள்ள தள்ளிட்டு போங்க, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம போன சாப்டரில் என்ன பார்த்தோம்? எப்படியோ ஒரு வழியாக டான்டாலியன் வந்துட்டு எப்படி எலினாவா மாறினா, எலினாவா மாறி நம்ம பாலை மயக்கி அவன் மேலே ஒரு லவ் ஸ்பெல்ல தெளித்து அவனை வந்துட்டு கடைசியில் அவன் பின்னாடி சுத்த வச்சிருப்பான். ஒரு வழியாக அவனும் அந்த டீமான் சம்மனிங் புக்கை எடுத்துகிட்டு போய் ஆஸ்டராத்தை கூப்பிட்டு அவளை லவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ண வச்சுன்னு இது எல்லாத்தையும் தான் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ ப்ரெசன்ட் டைமில் நம்ம பால் ஒரு வழியாக ஆக்சிடென்ட் ஆகி மேல உலகத்துக்கு போயிட்டான். பாலோட பாடி இங்கே இருந்திருக்கு, அதாவது அவளோட சோலை மட்டும்தான் நம்ம டேண்டா மேலே எடுத்துகிட்டு போயிட்டான். இதெல்லாத்தையும் ஆஸ்டராத் நின்று பார்த்துக்கிட்டு இருப்பான். ஆனால் இந்த ஜூலியட் என்ன நினச்சிக்குவானா, இது எல்லாத்தையுமே பண்ணது ஆஸ்டராத்தை தான், அவன் தான் பாலையே கொன்னுட்டான்னு அவன் மேலே வன்மத்தை வளர்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ ஜூலியட்டும் அவங்க அப்பாவும் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவங்க அப்பாவை பார்க்கும்போது தான்ப்பா எனக்கு எப்போ பாரு சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கு. அவருக்கெல்லாம் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே தோணாதா, எப்பயுமே ஒரே மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட தான் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது, அந்த மர்மம் முடிச்ச நான் அவுக்குறேன். இப்போ ப்ரெசன்ட் டைமில் ஜூலியட்டு ஒரு வழியாக சாப்பிட்டுட்டு தட்டெல்லாம் கழுவிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா ஒரு மாதிரி ஜூலியட்டையே பார்த்துக்கிட்டு இருப்பார். என்னவா இருக்கும் இந்த ஜூலியட்டுக்கு? ஹே ஜூலியட்டு, ரூம்குள்ளே என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க? ஹே தூங்கிக்கிட்டு இருக்கியா ஜூலியட்டு? நீ ஏதாவது பேசணும்னு இருந்துச்சுன்னா என்கிட்ட பேசு, அப்பா கிட்ட எதையும் மறைக்கக்கூடாது. நான் வந்துட்டு நல்ல அப்பா கிடையாது தான், ஆனால் எனக்கு தெரியும் நான் வந்து உன் கூட எப்பயுமே இருந்திருக்கேன்னு. அதே மாதிரி அப்பா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை இவ்வளோ நாளாக மறைச்சிக்கிட்டு இருந்திருக்கேம்மா, அது என்னன்னா ஜூலியட்டு அப்படின்னு பார்த்தா அதில் ஒரு குட்டி பொம்மையை வச்சுட்டு தலைவாணியெல்லாம் வச்சுட்டு அந்த ஜூலியட்டு எங்கேயோ தப்பிச்சு போயிருக்கும். என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இங்கே? இவ்வளோ நேரமாக நம்ம தலைவாணிக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தோம், இந்த ஜூலியட் இப்போ தானே சாப்பிட்டுட்டு ரூம்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு, எங்கே போயிருப்பா அப்படின்னு அவங்க அப்பா யோசிச்சுட்டு இருப்பாரு. பார்த்தா நம்ம ஜூலியட் என்ன பண்ணுன்னா வெற்றி நட போட்டு இந்த ஹோலி ஆர்டருக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கும். என்ன சொல்ல வர அப்படின்னு இந்த ஜூலியட் என்ன பண்ணிருக்கும்னா பிரசிடென்ட் லூவிஸ் கிட்ட போயிட்டு பேச போயிருப்பா. ஹே, நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியல பிரசிடென்ட்? என் அண்ணன் இருக்கான்ல பால், அவன் ஆக்சிடென்ட்ல செத்து போகலை, அவனை ஒரு டீமானி இவ்வளோ நாளாக ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்கு. சம்மன் பண்ண டீமான் அதுதான், வேற வழி இல்லை. எனக்கு தெரியாது, எங்கள் அண்ணனை நீங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும், சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும், இல்லைன்னு வச்சுக்க அந்த டீமான் என்ன வேணாலும் பண்ணலாம். உங்களோட ரிசோர்ஸஸ் வச்சுட்டு நீங்கள் இதெல்லாம் சீக்கிரமாக பண்ணி முடிச்சிடலாம், ப்ளீஸ் எனக்காக பண்ணுங்க. ஹஹா ஜூலியட், என்ன சொல்ல வர நீ? எனக்கு புரியுது, உங்கள் அண்ணனுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு, so sorry for your loss. நீ வந்துட்டு ரொம்ப கஷ்டமான இதுக்குள்ளே போய்கிட்டு இருக்கான்னு எனக்கு புரியுது, நீ அப்செட்டாக இருக்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஆனால் நீ இந்த மாதிரி உன்னோட எமோஷன்ஸ்லாம் வந்துட்டு இதுக்குள்ளே கொண்டு வரக்கூடாதுமா.
எனக்கு உண்மையாலுமே ஒன்று புரியலை, என்ன தெரியுமா? உன் அண்ணன் வந்துட்டு ஒரு டீமான சம்மன் பண்ணுறான்னு சொன்ன பத்தியா, அதுதான் சத்தியமாக என்னால் நம்ப முடியலை. ஹீ யாரா இவன், நான் சொல்கிறதே நம்ப மாட்றான். இங்கே பாரு, நீ நம்ப மாட்டேங்கல்ல, நம்ப மாட்டீங்கல்ல, இங்கே பார்த்தீங்களா அவன் யூஸ் பண்ண சம்மனிங் புக்கு. எனக்கு தெரியாது உள்ளே என்ன எழுதியிருக்குன்னா எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே இருக்கிறவங்க யாராவது ஒருத்தவங்க இதை டெசிஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் அந்த புக்கை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜூலியட்டு அந்த பேக்கை தூக்கி போடுவா. ரொம்ப நேரமாக பேக்குள்ள கையை விட்டு தொலாவிக்கிட்டு இருப்பா, அந்த புக்கை தேடுவா. ஆனால் கிடைக்காது, அந்த புக்கு இல்லை போல இருக்கு. சை, இந்த புக்கு கூட சரி பண்ணுது. ஒரு நிமிஷம் இங்கேயே இருங்க, இப்படியே இதே பொசிஷனில் இருங்க. என் புக்கை வந்துட்டு என் பிளேஸ்லேயே விட்டுட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன், நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இல்லை இல்லை, நீ திருப்பி வரவே வேண்டாம். ஏன்னா இப்போ உனக்கு தேவைப்படுறதெல்லாம் ரெஸ்ட்டு தான். நீ என்ன பண்ணுற, உன் வீட்லேயே உன் ஃபேமிலி கூட ஃப்ரெண்ட்ஸு கூட நல்லா ஜாலியாக ரெஸ்ட் எடு. ஏன்னா நீ வந்துட்டு உனக்கு இனிமேல் இங்கே வேலை கிடையாது. நான் உன்னை இந்த இடத்துல இருந்து தூக்குறேன். நீ ஏன்னா ரொம்ப ரொம்ப சின்ன பொண்ணு, இந்த பிஸ்னஸ்குள்ளே வரதெல்லாம் வந்துட்டு சரி வராது. அதே மாதிரி நான் வந்துட்டு உன்னை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, அது ரொம்ப தப்பு. அதுக்காக நான் உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். ஏய் போயா பூமர், இவன்லாம் வேஸ்ட்டு, இவன்ட்டெல்லாம் வந்துட்டு நம்ம ஹெல்ப்பு கேட்டதே தப்பு. ஹே நான் உன்னை கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியும் தானே, தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போதுடா, கேட்கணும்னு தானடா நான் சொன்னேன், நானே பண்ணிக்குவேன் எதா இருந்தாலும், எங்கள் அண்ணனை எனக்கு காப்பாற்றிக்க தெரியும், இவன்கிட்ட போய் ஹெல்ப் கேட்க வந்தேன் பாரு அப்படின்னு நம்ம ஜூலியட் பாட்டுக்கு பிரசிடென்ட் லூவிஸை திட்டிட்டு லிஃப்ட்டுக்குள்ளே போகலான்னு போகும்போது, இவனுங்கள்ட்ட இருந்து எதையும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வரலை, என்னாலேயே எல்லாத்தையும் பண்ண முடியும். ஹீ இரு இரு இரு, அந்த ஆளை பற்றியெல்லாம் நினைக்காத, அந்த ஆள் எப்பயுமே பூமர் தான். நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் வந்துட்டு நீ அவங்க கூட பேசுனது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன், நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு அங்கே ஒரு பையன் நின்றுக்கிட்டு நம்ம ஜூலியட் கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். இரு இரு, ஏய் சிலுவத்தோடு, முதல்ல நீ யாருன்னு சொல்லு, நீ எதுக்கு நான் பேசுனது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்க? ஹோஹோ சாரி சாரி சாரி, நான் என்னை பற்றி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கவே இல்லைல்ல. என்னை வந்து பீப்புள் எல்லாரும் தாடஸ்னு கூப்பிடுவாங்க. செவன்த் அப்போஸ்டில் ஆஃப் ஷேடோஸ், இந்த ஹோலி ஆர்டர்லேயே ஒரு மோசமான ஹண்டர், சரித்திரத்திலேயே பார்க்க முடியாத ஒரு ஹண்டர், அது நான் மட்டும்தான். உன்னை சந்திக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன், ப்ளீஸ் டு மீட் you அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஜூலியட் வந்துட்டு இவன்கிட்ட பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு, நம்மளுக்கு லிஃப்ட்டு திறந்துருச்சு, நம்ம பாட்டுக்கு போகலாம். ஹே இரு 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 இருப்பா, என்கிட்ட ஒரு ப்ரொப்போசல் இருக்குது, அது வந்துட்டு உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம், நான் என்ன சொல்ல வரேன்ல கேளு. ஏய் இல்லை இல்லை, இங்கே பாரு, முதல்ல அந்த பிரசிடென்ட் லூயிஸ் இருக்கான் பற்றியா, அவன் ஒரு பூமர்னா நீ அதுக்கு மேலே இருக்கிற பூமர் மாதிரி பேசிக்கிட்டு, இந்த பாரு, எனக்கு வந்துட்டு உங்கள் கூடலாம் இனிமேல் டீலிங் வச்சுக்க பிடிக்கல, நானே எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன். ஏய் இருப்பா இருப்பா, என்னடா பேசிக்கிட்டு இருக்கும்போது லிஃப்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னாச்சு, சென்சார்லாம் போக் ஆயிடுச்சா என்ன? ஐயோ ஓப்பன் ஆக மாட்டுது, ஏய் அடியே பார்த்துக்கிட்டே நிற்காதடி, லிஃப்ட்டுக்குள்ளே நான் மாட்டிக்கிட்டேன், பார்த்துட்டே இருக்கா பாரு. சவா ஒரு வழியாக காப்பாற்றிட்டா, ரொம்ப thanks. என்னன்னா நீ வந்துட்டு எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கணும்னு வந்துட்டு நான் நினைக்கிறேன். நான் வந்து இப்போ ஒரு விஷயத்த இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என் கூட ஜாயின் பண்ணினா எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏய் சரி, நான் எதுக்கு பண்ணணும் அதெல்லாம்?
நீ வந்துட்டு இந்த டவுனில் வந்துட்டு ரீசெண்டாக வந்துட்டு ரொம்ப ஏதோ சண்டைலாம் போய்கிட்டு இருக்கு. அதாவது அந்த சண்டை எதனால் உருவாச்சுன்னா டீமான்னால உருவாச்சு அப்படின்னு விட்னஸ்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா நீ வந்துட்டு என்ன தான் தேடி வந்தான்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஏன்னா நான் சொல்கிற விஷயமும் நீ சொல்கிற விஷயமும் ஒன்றா ஒத்து போகுது பார்த்தியா, அதுக்காக தான் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்கிறேன். சரி என்னென்னமோ சொல்கிற, சரி பார்ப்போம் அப்படின்னு நம்ம ஜூலியட் சொல்லிக்கிட்டு இருப்பான். அடுத்தே பார்த்தா ஒரு பொண்ணு வந்துட்டு வேக வேகமாக வந்துட்டு பயத்தில் ஓடி வந்துக்கிட்டு இருக்கும். அது கையில் வந்துட்டு பீஸா பாக்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு சாப்பிட்ற ஒன்று டெலிவரி பண்ணுற பொண்ணுன்னு தான் நினைக்கிறேன். அந்த பொண்ணு கையில் அதை பார்த்துட்டு யாரையோ பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்டு பயந்து ஓடி போய்கிட்டே இருப்பா. யாரை பார்த்து பயந்து ஓடுறானா வேற யாரும் இல்லை, இந்த இறகு துடைப்பம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங் எபிசோடில் வந்துச்சுங்கல்ல, இன்னும் இந்த பூமியை விட்டு அதுங்க மேலே போகவே இல்லை. ஆஸ்டராத்து அவங்கள தேடி தான் இங்கே சுற்றிக்கிட்டு இருக்கான். அது கூட அதுங்களுக்கு தெரியலை. அதுங்க ரெண்டும் தான். அதில் அந்த அண்ணன் இருக்கான்ல, அவன் தான் வந்து அந்த பொண்ணு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்பான். அந்த பொண்ணை வந்து ஏதோ பண்ண போகிறான் போல இருக்கு, என்னன்னு நம்மளுக்கு தெரியலை. அடுத்தே வந்துட்டு ஜூலியட்டை அந்த சிலுவத்தோடு போட்டவன் வந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்துடுவான். சரி நீ இப்போ சொல்லிக்கிட்டு இருந்தியே, அப்போ நம்ம இப்போ போய் டீமானை தேட போகிறோமா என்ன? சரி நம்ம வந்துட்டு எப்படி தேடுறது, ஏதாவது பிளான் வச்சிருக்கியா என்ன? சொல்லுப்பா சிலுவத்தோடு. அப்படி தானே, இங்கே பாரு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளோட பவர்ஸை கம்பைன் பண்ணோன்னு வச்சுக்கோவேன், நமக்கு முன்னாடி யாராலையும் நிற்கவே முடியாது. எப்படி நீ இவ்வளோ ஷியோராக சொல்லிக்கிட்டு இருக்க? ஏன்னா எனக்கு தெரியும் நீ வந்து பயங்கர பவர்ஃபுல்லான பொண்ணு தெரியுமா, அது உனக்கே தெரியலை அப்படின்னு நம்ம ஜூலியட்டை புகழ்ந்துக்கிட்டு இருப்பான். அதாவது நான் அன்னைக்கு கூட பார்த்தேன், நீ அந்த பில்டிங்கை எப்படி தெரியுமா எரிச்ச, சவா என்னால் நம்பவே முடியலை, இந்த மாதிரி ஒரு பவரெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. நீயும் பார்த்தியா? ஆமாம் ஆமாம், உண்மையை சொல்லணும்னா பயங்கர இம்ப்ரெஸ் ஆகிட்டேன் நான். ஏன்னா அதை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு உன்கிட்ட பேசணுன்னே தோணுச்சு. ஸோ இவன் வேற அந்த லேசர் பீமை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கானே. சரி இருக்கட்டும், நான் வந்து இவ்வளோ நேரமாக உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அவன் உன் பேரை கேட்கவே இல்லை. என்ன உன் பேர்? என் பேர் ஜூலியட்டு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடி ஆ ஆ காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்டுட்டு இருக்கும். ஹே என்ன நடந்துட்டு இருக்கு, யார் அங்க அப்படின்னு நம்ம ஜூலியட் கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த சிலுவத்தோடு போட்டவன் வேவேமா அந்த அந்த இடத்த நோக்கி ஓட ஆரம்பிச்சிருவான். பார்த்தா அந்த சிலுவத்தோடு ஒரு இடத்துல போய் நின்றுடுவானா. அவன் மேலே வந்துட்டு அப்படியே அவன் கன்னத்துலலாம் ஒரு ரத்தம் மாதிரி ஒன்று விழுக ஆரம்பிச்சிரும். ஏய் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இங்க, பூச்சு பூச்சு என்ன என்ன நடக்குது அப்படின்னு மேலே பார்த்தா நான் கூட இந்த இறகு துடைப்பம் தேடிக்கிட்டு இந்த ஆஸ்ட்ரோத்தோட ஆளுங்க இருந்துச்சுங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பொண்ணை கொன்று தான் சாப்பிடுங்கன்னு நினச்சேன். இல்லை, அந்த பொண்ணு கையில இருந்த பீட்சாவை பிடுங்கி தின்னுக்கிட்டு இருக்குங்க. கருமம் கருமம், ஐயோ இதுங்கெல்லாம் வந்துட்டு மேலோகத்திலேயே இருந்துக்கிட்டு இருக்குங்க. சோபா, அதாவது ஆஸ்ட்ரோத்தி இதுங்களுக்கு சாப்பாடே போடாமல் விட்டுருக்கான் போல இருக்கு. கீழே இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து எடுத்து திருடி தின்னுக்கிட்டு இருக்குங்க பாரு. அடச்சை, ரத்தம் இல்லையா டொமேட்டோ சாஸா?
அப்போ அந்த பீட்சா விற்கிற பொண்ணு இருக்குல்ல, அந்த டெலிவரி பொண்ணு, அது கீழே நின்றுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையுமே பார்த்துக்கிட்டு இருக்கும். கீழே இருந்தால் நான் திரும்பி பிடுங்கிட்டு போயிடுவேன்னு மேலே மேலே உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்குங்க பாரேன். இதுங்கெல்லாம் நல்லா இருக்குங்களா, நாசமாக போகுங்க. இதை போய் என் ஓனர்கிட்ட சொன்னால் நம்புவானா அவன்? ஒரு ரெண்டு ஜீவராசிங்க வந்து பிடுங்கிக்கிட்டு மேலே போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்குங்கன்னு சொன்னால் அவன் நம்புவானா? என்னை வேலை விட்டே தூக்க போகிறான் அப்படின்னு அந்த பொண்ணு கவலையிலேயே நடந்து போய்கிட்டு இருக்கும். ஒரு வழியாக நம்ம டீமான்னு ரெண்டு பேரும் சுற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு நிறைய ரூமர்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு அந்த சிலுவத்தோடு சொல்லுவான். என்னது இதுங்க ரெண்டும் டீமானா? ஹே நான் ஒத்துக்கிறேன், அதுங்க ரெண்டும் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி வியாடாக இருக்குங்க, சரியான லூசு மாதிரி இருக்குங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் டீமான்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. ஹே எனது லூசா? இங்கே பாரேன், வார்த்தையை அளந்து பேசணும் குட்டி பொண்ணு. எங்கள் கிட்டலாம் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. எங்களை சீண்டி பார்க்குறியா? அதை மாதிரி எங்கள் ஸ்பிரிச்சுவல் பவரு இப்போ தான் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. அதுக்கு காரணம் இப்போ நாங்கள் என்னமோ ஒன்று சாப்பிட்டோமே, ஒரு ரவுண்டாக இருந்துச்சு வட்ட வடிவில், அது பேர் என்ன? பீட்சா. அந்த பீட்சாவை சாப்பிட்டோன்னே எங்களுக்கு அப்படியே எனர்ஜியெல்லாம் ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு இருக்குது. இப்போ உன்னை அப்படியே பார்வையாலே நாங்கள் கண்ணாலேயே சுட்டு பொசுக்க கூட முடியும். உனக்கு புரியல எங்கள் பவர் பற்றி. அப்போ அந்த சிலுவத்தோடு வந்துட்டு, பரவாயில்லையே, இந்த டீமான்ஸ்லாம் இப்போ தான் உண்மையான முகத்தை காட்டுதுங்க போல இருக்கே. நீ பீட்சா சாப்பிட்டா என்ன, என்ன சாப்பிட்டா என்ன? எங்ககிட்ட என்ன பண்ண போறீங்க? குசு விட போறீங்களா? சுச்சோ, நம்ம பவர் இவனுக்கு தெரிஞ்சிருச்சோ எப்படி வருதுங்கிறது. இது என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம ஜூலியட்டு நினச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம்ப்பா, ஆனால் உங்கள் ரெண்டு பேரோட ஆன்மாவையும் அப்படியே நாங்கள் உருவி எடுத்து உங்களோட மொத்த உடம்பையும் அப்படியே சுருக்கி அப்படியே துகள் துகளாக மாற்ற முடியும். பார்க்குறியா? பார்க்குறியாடா? பரவாயில்ல, இன்ட்ரெஸ்டிங்காக தான் போய்கிட்டு இருக்கு, நல்லா இருக்குல்ல. ஹேய் ஜூலியட்டு, நீ பார்க்குறல்ல, நீ தேடுறவங்க இவங்க கிடையாது, ஆனால் இவங்க ரெண்டு பேருமே டீமான்ஸ் தான். ஸோ நீ உன்னோட சர்ச்சுக்கு இவங்களை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உனக்குள்ளேயே அதை போட்டு பூட்டி வைக்காத, உன்னோட அந்த பவர் இருக்குல்ல, அந்த பவரை வெளியில விடு, அவங்க ரெண்டு பேரையும் அடக்கு, உன் காலுக்கு கீழே விழுக வையி அப்படின்னு ஜூலியட்டு கிட்ட பேசிக்கிட்டு இருப்பான். இவன் என்ன என்னை கோர்த்து விட்டுட்டு போயிடுவான் போல இருக்கே. இதுங்க போகும்போது என்னையும் எல்லுக்கு கூட்டிட்டு போனாலும் கூட்டிட்டு போகுங்க, சும்மா இருக்க மாட்டான் போல இருக்கு இந்த சிலுவத்தோடுக்காரன் இவனை. டேய் நீ பாட்டுக்கு பேசிட்டே இருக்காதடா. இங்கே பாரு, நான் உன்கிட்ட முன்னாடியே சொல்ல மறந்துட்டேன், ஆனால் என்னால் இன்னமும் அந்த பவர்லாம் கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாது. நீயே கொஞ்சம் பார்த்துக்க கூடாதா? நீ தானப்பா சொன்ன பெரிய டீமான் அன்று அது இதுன்னு, அதனால நீயே பார்த்துக்கவேன்.
என்ன சொல்கிற, எனக்கு புரியலை. ஒன்றுமே புரியாதுடா உனக்கு, புரியாது. இந்த சிலுவை இவ்வளோ பெருசாக காதில் தொங்க விட்டீங்கன்னா அதனால தான்டா காது கேட்காம போயிடுச்சு, செவிட்டு பயலு. நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, நீ இருக்கிறதுலே பெரிய டீமான் ஹண்டர்னு இல்லை, அப்போ நீ ஏன் அந்த டீமானெல்லாம் வந்துட்டு பார்த்துக்க வேண்டியதானே, என்கிட்ட ஏன்டா ஹெல்ப் கேட்குறேன் அப்படின்னு ஜூலியட்டு கத்திக்கிட்டு இருக்கும். ஓஹோ, ஆமாம் ஆமாம் ஆமாம், நான் டீமான் ஹண்டர் தான். சரி, பக்கத்தில் இருந்து உன் பவரை நான் பார்க்கணும்னு நினச்சேன், சரி அது முடியாமல் போச்சு, பரவாயில்ல, ஓகே, நான் பார்த்துக்கிறேன். இந்த டீமான்ஸ் எல்லாம் சமாளிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நான் வந்துட்டு டீமான் ஹண்டர்னு இந்த மாதிரி ஒரு பெரிய பேர்லாம் வாங்கியிருக்கவே முடியாதுல்ல. ஒரு சின்ன டீமான் 2 பேர் இருக்காங்க, இவங்கக்கிட்ட சண்டை போடுறதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமா என்ன? எனது டீமான் ஹண்டரடா? ஹே, என்னடா ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க 2 பேரும். நான் இங்கேன்னு சும்மா நின்றுக்கிட்டு இருக்கேன்னு நினச்சியா? நாங்கள் 2 பேரும் சாதாரண டீமான் கிடையாதுமா. கிங் ஆஃப் ஹெல் இருக்கார்ல, அவரே எங்களை சர்வ் பண்ணுறதுக்காக அவருக்கு கீழே எங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. ஸோ எங்களெல்லாம் வந்துட்டு நீ சமாளிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். நீ என்ன தான் ட்ரிக்கு யூஸ் பண்ணாலும் அது வேஸ்ட்டாக தான்டா போகும். உன் தலையை நசுக்கி ஹெல்லுக்கு அப்படியே எடுத்துகிட்டு போய் எங்கள் கிங் ஆஃப் ஹெல்லு காலில் உன்னை போடுறோம்டா பாடுறா. அப்போ ஜூலியட் வந்து ஒரு வழியா இவனோட மொத்த பவரையும் காட்டி இதுங்க ரெண்டத்தையும் அழிச்சிடுவானோ, நம்ம பாலை எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாமோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா அந்த சிலுவத்தோடு ஏடிஎம் கார்டை கையில் எடுத்து காமிச்சுக்கிட்டு இருப்பான் பிக்காளி பையன். இவ்வளோ நேரமா டீமானான்ட்டு அது இதுன்னு பேசிக்கிட்டு இருந்தான். சண்டை போடுவான்னு பார்த்தா இப்படி சரண் அடைச்சிட்டானே அடைச்சை அப்படின்னு நம்ம ஜூலியட் நினச்சிக்கிட்டு இருப்பான். பார்த்தா என்ன பண்ணியிருப்பானா, அவங்க 2 பேருக்கும் ஒரு ஒரு பர்கரை வாங்கி கொடுத்துருவான். ஸோ நான் வந்து நீங்கள் ஆசைப்படுற எல்லா சாப்பாடையும் நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துட்றேன், ஆனால் நீங்கள் எங்களுக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணணும். ஒரு உதவி பண்ணால் போதும். ஏன்னா உங்கள் டீமான்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு டீல்னால் ரொம்ப பிடிக்கும்ல, ஏன்னா நீங்கள் தான் அடிக்கடி கான்ட்ராக்ட்லாம் போடுறீங்க. ஹே, ஆனால் நீ சொல்கிறத நாங்கள் கேட்போம் நீ நினச்சிக்கிட்டு இருக்கியா, இவ்வளோ நேரம் நீ திமிரால பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு அந்த பொண்ணு, அதாவது அந்த டீமான் பொண்ணு சொல்கிறதுக்குள்ள டக்கு டக்குன்னு அவன் பாட்டுக்கு பர்கரு ஹாட்டாகுன்னு வாங்கி வாங்கி அடுக்கிக்கிட்டே இருப்பான். சரி சொல்லி தொலைடா, யாரடா கண்டுபிடிக்கணும், என்னடா கண்டுபிடிச்சி தொலைக்கணும், சிலுவத்தோடு சொல்லு அப்படின்னோடனே நம்ம ஜூலியட்டு ஒரு மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்புறம் வந்து ஜூலியட்டே பேச ஆரம்பிச்சிட்டு வா. அதாவது 2 வாரத்துக்கு முன்னாடி என் அண்ணன் வந்துட்டு ஒரு டீமானை சம்மன் பண்ணான். ஆனால் அந்த டீமானை என் கண்ணு முன்னாடியே நான் பார்த்தேன். எங்கள் அண்ணன் அவன் வந்துட்டு அவனுக்கு எதிராகவே அது திரும்பி எங்கள் அண்ணனையே கொன்னுடுச்சு. அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரியே நடந்துச்சு தெரியுமா? என்னது, இரு இரு இரு, டீமான சம்மன் பண்ணாங்களா? <laughs> ஷபா இங்கே பாரேன், நீ சொல்கிற பத்தியா இந்த டீமான் சம்மன் பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு ஏதாவது லோ கிளாஸாக இருக்கும், அது வந்து வேஸ்டான டீமானாக இருக்கும். ஷபா அந்த மாதிரி ஒரு வேஸ்டான ஒரு ஹியூமன் வந்துட்டு டீமானை சம்மன் பண்ணுறது, அதுவும் எங்கள் உலகத்தில் இருந்தெல்லாம் பண்ணுறதெல்லாம் அவன் ரொம்ப பெரிய ஆளெல்லாம் பண்ண முடியாது, ஒரு வேஸ்டான ஆளை தான் அவனே பண்ணியிருப்பான். ஸோ என்ன பண்ணணுங்கிற, அண்ணனுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து இது ரிவெஞ்ச் எடுக்கணுமா? உங்கள் அண்ணனை கொன்னவனை கண்டுபிடிச்சி பழி வாங்க போறியா? ஸோ நீ வந்துட்டு இங்கே அவனை கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறியா? என்ன பண்ணணும்னு சொல்லு. திரும்பி கொண்டு வர முடியுமா? நிஜமாலுமே திருப்பி பாலை இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாமா? முடியாது, கண்டிப்பாக முடியாது. இங்கே பாரேன், அவனோட ஆத்மாவை இனி யாரும் ஏற்கனவே வந்துட்டு எடுத்திருப்பாங்க, இல்லைன்னா சர்வெண்ட்டாக மாற்றிருப்பாங்க. ஸோ நீ போயிட்டு அந்த டீமானை வேற கண்டுபிடிக்கணும் அந்த ஹெல்லில். அதனால் அதெல்லாம் நடக்காத காரியம். இப்போவே நீ இதை விட்டுறலாம். 2 வாரத்துக்கு முன்னாடின்னு சொல்கிற, கொஞ்சம் காமெடியாக இல்லையா? ஏன்னா நாங்கள் எங்களையும் 2 வாரத்துக்கு முன்னாடி தான் இங்கேயும் சமன் பண்ணாங்க, அதே நேரத்தில் தான் இதெல்லாம் நடந்திருக்கு. சரி அப்போ நான் என்ன அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ஜூலியட் சொன்னோடனே, என்ன என்ன சொல்ல வர நீ, என்ன அங்கே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு நம்ம ஜூலியட்டு அவங்க 2 பேரையும் மிரட்டிக்கிட்டு இருப்பா. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. ஸோ ஜூலியட் வந்துட்டு இப்போ ஹெல்லுக்கு போக போகிறான். ஹெல்லுக்கு போய் பாலை கண்டுபிடிச்சி திருப்பி கூட்டிகிட்டு வருவாளா? ஏன்னா அதை முடியாதுன்னு அந்த டீமான் 2 பேரும் சொல்லிக்கிட்டு இருக்குங்க. ஸோ பாலை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வருவாளா? நம்ம ஆஸ்டராத்தை பழி தீப்பாளா? அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சிலுவத்தோடு போட்டவன் யார், அவன் பேரை இன்னும் சொல்லலை, அதெல்லாம் நம்ம அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா செய்யோனரா.